நண்பர்களுக்கு வணக்கம். யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி விவேகானந்தராஜா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் 19 பேருடைய ஆதரவை பெற்றிருக்கிறார். யார் இந்த 19 பேரும் என்றால், நாங்கள் ஆரம்பத்திலே அல்லது நேற்று முன்தினம் உங்களுக்கு குறிப்பிட்டது போல தமிழரசு கட்சி அவரை ஆதரித்திருக்கிறது. அவர் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர். அதே போல EPDP ஆதரித்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்காவினுடைய கட்சி ஆரம்பித்திருக்கிறது. அதே போல சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியும் ஆதரித்திருக்கிறது. ஆக சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் டக்ளஸ் தேவானந்தாவும் யாழ் மாநகர சபையிலே கூட்டிணைந்திருக்கிறார்கள். இதனூடாக மதிவதனி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதிலே முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போல ரகசிய வாக்கெடுப்பா இல்லாவிட்டால் ஒரு திறந்த வாக்கெடுப்பா என்பது தொடர்பிலே ஆணையாளர் கேட்டபொழுது முதலில் ரகசிய வாக்கெடுப்புக்குத்தான் கோரப்பட்டது. அவ்வாறு ரகசிய வாக்கெடுப்புக்கு நடத்துவதா இல்லாவிட்டால் திறந்த வாக்கெடுப்பா என்ற பொழுது ரகசிய வாக்கெடுப்பு என்றவுடன் அதற்கு ஒரு உங்களுக்கு தெரியும், அதற்கு அவர்கள் கோரம் பார்ப்பார்கள். அதிலே 20 பேர் வாக்களித்திருந்தார்கள் திறந்த வாக்களிப்பு என்று. அதிலே தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக இல்லாவிட்டால் தவறியவர் வாக்களித்தாரோ தெரியவில்லை. தமிழ் தேசிய பேரவை இல்லாவிட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த ஒருவர் திறந்த வாக்களிப்பு என்று அவர் சொல்லியிருந்தார். இதிலே எந்த இடத்திலேயுமே NPP JVP கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் ஆதரவு என்றும் சொல்லவில்லை. அதாவது அவர்கள் திறந்த வாக்கெடுப்பா இல்லாவிட்டால் ரகசிய வாக்கெடுப்பா என்பதிலே கூட JVP கலந்து கொள்ளவில்லை. அதன் அடிப்படையிலே தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அது தவிர நல்லூர் பிரதேச சபையை பொறுத்தவரை ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டப்பட்ட ஒப்பந்தம் உங்களுக்கு தெரியும். அந்த ஒப்பந்தத்திலே குறிப்பாக முதல் 2 வருடங்களுக்கு எங்களுடைய முதலமைச்சர் தலைமையிலான மான் கட்சியினரும், அதே போல அடுத்த 2 வருடங்களுக்கு தமிழரசு கட்சியும் அன்று நல்லூர் பிரதேச சபை நிறைவுக்கு வந்தது. அதே போல எங்களது சாவகச்சேரி நகர சபையை பொறுத்தவரையும் 7 வாக்குகள் இருவரும் பெற்றிருந்த நிலையிலே, அதாவது தமிழ் தேசிய பேரவையினுடைய வேட்பாளரும் 7 வாக்கு பெற்றிருந்தார், தவிசாளர் வேட்பாளர். அதே போல தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர் வேட்பாளரும் 7 வாக்குகளை பெற்றிருந்தார். இறுதியிலே திருவுளச்சீட்டின் அடிப்படையிலே, அதாவது குழுக்கள் முறையிலே தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினரான ஸ்ரீ பிரகாஷ் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது அந்த 3 உள்ளூராட்சி மன்றங்களுடைய முடிவுகளாக இருக்கின்றன. இனி நாங்கள் சின்ன சின்ன விடயங்கள் அல்லது சின்ன சின்ன செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம். கிளிநொச்சியில் அமைந்திருக்கின்ற ஆனையிறவு உப்பளத்திலே உங்களுக்கு தெரியும் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு ரஜ உப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. அது திரும்ப என்று அது ஆனையிறவு உப்பு என்று மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி ரஜ உப்பு என்று இல்லாமல் அது ஆனையிறவு உப்பு என்று சொல்லுகிறார்கள். அந்த பேக்கெட் வந்திருக்குது. அது தவிர அதிலே அந்த ஆனையிறவு உப்புன்றதை ஆங்கிலத்திலே மாற்றாமல், அதாவது ஆனை இரவு உப்பு என்று தங்கிலீசிலே எழுதாமல், மாறாக அவர்கள் எலிபென்ஸ் பாஸ் சோல்டண்டே அவர்கள் எலிபென்ட் பாஸ் என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது பேரையே ஆங்கிலத்திலே மாற்றியிருக்கிறார்கள். அது போகட்டும். திருகோணமலையிலே மிக முக்கியமான விடயம் ஒன்று நடைபெற்று வருகிறது தொடர்ச்சியாக. திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் கொச்சிவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட பகுதியில் புல்மோட்டை இருக்கு, உங்களுக்கு தெரியும். புல்மோட்டைனா மிகவும் பிரபலமானது, இல்மனாயிற்றுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதிலே பொன்மலைக்குடா பகுதியிலே ஒரு முஸ்லீம் சகோதரர் அமரத்துவம் அடைந்து விட்டார். அவரது ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு அங்கே ஒரு பிக்கு தடை செய்திருக்கிறார். அவர் அந்த குறிப்பிட்ட காணியிலே, அதாவது அவர்கள் ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கென்று ஒதுக்கப்பட்ட காணியிலே அதிலே அடக்கம் செய்யக்கூடாது என்று அவர் போலீசாரிடம் முறையிட்டு போலீசாரும் அதை தடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், புல்மோட்டையில் அரிசிமலை விகாரையினுடைய விகாராதிபதி தான் இப்படி தொடர்ச்சியாக அவர் இப்படி பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கிறார். முன்னரும் சில காலங்களுக்கு முன்னரும் அதே போல அங்கே ஜனாசாவை நல்லடக்கம் செய்ய முடியாது என்று அவர் ஏற்கனவேயும் இதே போல செயற்பட்டு அப்பொழுதும் பிரதேச செயலாளரின் தலையீட்டினூடாக அங்கே ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. பூஜா பூமி என்ற பெயரிலே அங்கே இருக்கின்ற மக்களுடைய காணிகளை அந்த பௌத்த பிக்கு கையகப்படுத்தி வருகிறார். இது அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி, கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதியும் நான் முதல் குறிப்பிட்டது மாதிரி ஒரு முஸ்லிம் சகோதரர்களுடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்யப்படாமல் தடுத்தார்கள். அதே போல இப்பொழுது நோய்வாய்ப்பட்டு இறந்த ஒருவருக்கும் இன்று காலையிலே இந்த பிரதேச செயலாளருக்கு தலையிட்டு ஒரு மாதிரி அதை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இனி வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக அந்த காணி பிரச்சனை ஒன்று இருந்தது, உங்களுக்கு தெரியும். வடக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் யாரும் உரிமை கோராது விட்டால் அந்த காணி அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி என்று காணி கட்டளை சட்டத்துக்கு கீழே ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கு பல தரப்பிலும் இருந்தும் எதிர்ப்புகள் எழுந்தன. அந்த எதிர்ப்புகளின் வெளிப்பாடாக அந்த வர்த்தமானி ரத்து செய்யப்படுவதற்கான அனுமதியை அமைச்சரவையிலே தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் ரத்து செய்திருக்கிறார்களே தவிர அந்த வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டது, அது நடைமுறைக்கு வராது என்று இன்னும் ஒரு வர்த்தமானி வெளியிட வேண்டும். அந்த வர்த்தமானி இதுவரை வெளியிடப்படவில்லை. எனவே அது தொடர்பிலே சட்டமா அதிபர் காணி அமைச்சுக்கு அறிவித்திருப்பதாகவும் அதற்குரிய நடவடிக்கைகள் காணி அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அந்த காணியில் இருக்கின்ற விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதை தடுக்குமாறு கோரி ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் பாராளுமன்றத்தில் அது தொடர்பாக அந்த வர்த்தமானியை விட்ரோ பண்ணுமாறு அதிலே விட்ரோ பண்ணுமாறு அவர் ஏற்கனவே கேட்டிருந்ததும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இனி அடுத்தபடியும் யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியிலே இன்று 2 மீனவ குழுக்களுக்கு இடையே அடிபாடு சண்டை நடந்ததாக எங்களுடைய செய்தியாளர் சொல்றார். அங்கே ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாக நீண்டு கொண்டே இருக்குது. அந்த பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு எங்களது கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் முயற்சி செய்யல, கடற்தொழில் திணைக்களமும் அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. போலீசாரும் பார்வையாளர்களாக இருக்கிறார்கள். அங்கே ஒரு பிரச்சனை, அந்த உளவு இயந்திரத்தை பாவிச்சு கரைவள தொழில் செய்கிறது, மீன் பிடிக்கிற கரையிலிருந்து இழுக்கிறது, ஆக்களும் இழுக்கிறது. அதே மாதிரி டிராக்டரை வச்சு இழுப்பார்கள், உழவு இயந்திரத்தை வச்சு இழுப்பார்கள். அந்த கையால் இழுக்கிற ஆட்களுக்கும் உழவு இயந்திரத்தில் வச்சு இழுக்கிற ஆட்களுக்கும் இடையில் நீண்ட நாட்களாகவே சண்டையும் பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குது. அண்மையிலும் ஒரு பாடி எரிக்கப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று அந்த இரண்டு குழுக்களுக்கும் இடையில் அடிபாடு சண்டை நடந்து அதிலே ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக எங்களது அங்கே இருக்கிற செய்தியாளர் சொல்லி இருக்கிறார். சரி, நாங்கள் இப்ப மத்திய வளைகுடாவிலே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து எதிர்பார்த்த ஒரு விடயம், எப்ப இவர்கள் சண்டையிடுவார்கள், எப்ப ஈரான் இஸ்ரேலை தாக்கும் என்று எதிர்பார்த்தது. ஆனால் இஸ்ரேல் முந்திக்கொண்டு ஈரானை தாக்கி இருக்கு. ஈரானுடைய அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. இஸ்ரேலே சொல்லியிருக்கு, நாங்கள் அவர்களுடைய அணு திட்டத்தை டார்கெட் பண்ணி தான் அடிச்ச நாங்கள் என்று சொல்லியிருக்குது. இதுல வந்து 6 விஞ்ஞானிகள் இறந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அணு விஞ்ஞானிகள் 6 பேர் இறந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஈரானிய புரட்சிகர காவல் படையினுடைய தலைவரும் இந்த தாக்குதலிலே கொல்லப்பட்டதாக ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் அமெரிக்காவுக்கு சம்பந்தம் இல்லை என அமெரிக்காண்ட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றார். இதை பிறந்த குழந்தை பிள்ளையும் ஒத்துக்கொள்ளாது, அது வேற கதை. என்னென்னால் இதுக்கு பிறத்தால் அமெரிக்கா இருக்கிறது என்று இஸ்ரேல் மிக தெளிவாக இஸ்ரேலுக்கு அவர்கள் ஆதரவு கொடுத்திருப்பதாக ஈரான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை அமெரிக்கா மறுத்திருக்கிறது. அதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒலிப்பதிவுக்கு போகிறதுக்கு இடையிலே சண்டை தொடங்கியிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கி கொண்டிருப்பதாக நாங்கள் இப்போ ஒளிப்பதிவுக்கு பாரத்துக்கு முதல் செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்னும் ஒன்றும் சொல்லியிருக்கிறார், பெஞ்சமின் ஒரு மோசமானால் உங்களுக்கு தெரியும் தானே, காசா, பாலஸ்தீனம் அதுகளெல்லாம் பெஞ்சமின் என்ன செய்ய, இஸ்ரேலின் பிரதமர் ஒரு கடும் ஆளவர். அவர் சொல்றார், தேவைப்பட்டால் தொடர் தாக்குதல் நடத்துவோம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது ஈரானிய அரச ஊடகங்களின் தகவலின்படி டெக்ரான் தான் ஈரானுடைய தலைநகரம். இந்த டெக்ரான்ல இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு மாவட்டத்திலே தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது தவிர டெஹ்ரானில் இருக்கிற சர்வதேச விமான நிலையங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஈரான் தலைநகர் டெஹ்ரான்லேருந்து 225 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நடான்ஸ் என்ற ஒரு நகரம் இருக்குது. நடான்ஸில் தான் இந்த இவர்களுடைய அணு செறிவூட்டல் நிலையம் இருக்கிறது. அந்த அணு செறிவூட்டல் நிலையத்துக்கு மேலே தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஈரான் படையினுடைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் சொல்றார் என்றால், அமெரிக்காவும் ஈரானும் இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்கு தாக்கினபடியா அதை நினைச்சு அவர்கள் கவலைப்படுவார்கள், அதற்கு அவர் நிறைய விலை கொடுக்க வேண்டி வரும் என்று ஈரானுடைய செய்தி தொடர்பாளர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த தாக்குதலில் மோசமான தன்மை, இது ஒரு மோசமான தாக்குதல் என்று உங்களுக்கு தெரியும். ஈரானுடைய உச்சபட்ச தலைவராக இருக்கிறார் அயத்துல்லா அலி கொமைனி என்று சொல்லுகிறோம். அவர் மிகவும் வயோதிபத்தையும் அடைந்து விட்டார். அவர் சொல்றார் இது ஒரு மோசமான தாக்குதல் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலின் தாக்குதல்களை, இஸ்ரேலின் இந்த தாக்குதலை வந்து உலக நாடுகளெல்லாம் கண்டிக்க வேண்டும் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஏனைய நாடுகளுக்கு அழைப்பு விடுத்திருக்குது. இந்த தாக்குதல் உலகளாவிய பாதுகாப்பை உலகத்துக்கு ஒரு உங்களுக்கு தெரியும், இப்போ தொடர்ந்து இஞ்சல ஒரு பக்கத்தால் உக்ரைன் ரஷ்யாவும் அடிபட்டு கொண்டிருக்குது. அங்கால இஸ்ரேல் ஏற்கனவே பாலஸ்தீனம் காசா பகுதிகளில் தாக்குதல் என்று அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ உடனடியாகவே இப்பொழுது ஈரானும் இஸ்ரேலும் தாக்கிக் கொள்கிறார்கள். ஆக இப்பொழுது ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாக்கி இருக்கிறது என்று ஈரான் அமைச்சகம் சொல்லியிருக்கிறது. அதாவது இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளர் என்று குறிப்பிடப்படுகின்றது அமெரிக்கா. உங்களுக்கு தெரியும், இந்த தாக்குதலின் விளைவுகளுக்கு அமெரிக்காவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஈரான் மிக கண்டிப்பாக சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலுக்கும் தமக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று அமெரிக்கா முற்று முழுதாக நிராகரித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய மிகச் செல்ல பிள்ளையாக இஸ்ரேல் இருக்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில், இது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நீண்ட நாளாகவே இந்த அணுசக்தி தொடர்பில் நெடுக பிரச்சனை வந்திருக்கிறது. அது முரண்பாடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. ஈரான் அரசாங்கம் பேச்சுவார்த்தை மேசைக்கு பெராட்டி தொடர்ந்து படுகொலைகளை சந்திக்க நேரிடும் என்று டிரம்ப் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயம். சரி, இப்ப ரெண்டு நாடும் அடிபட போகுது அல்லது அடிபாட தொடங்கிட்டு என்று வச்சுக்கொள்வோம் என்ன அடிபாடு தொடங்கிட்டுது. இந்த தாக்குதல் எப்படி போகும்? இப்ப எங்களுக்கு தெரிந்த ஊருக்குள்ள ரெண்டு பேர் அடிபட்டா, ரெண்டு குழுக்கள் அடிபட்டா யார் பலசாலி என்று பார்க்கறது. குறிப்பாகவே எங்களுக்கு ஒரு குணம் இருக்கு என்னென்றால், பக்கத்து வீட்டில் சண்டை என்றால் வேலியால் எட்டி பார்க்கறதானே. அது மாதிரி இப்போ இதில் யார் பலசாலிகள்? இந்த அமெரிக்காவா, இஸ்ரேலா, ஈரானா, எது பலமிக்க நாடுகள்? அப்படி ஒரு அடிபாடு தொடங்கினா, மிகப்பெரிய அடிபாடு தொடங்கினா யார் வெல்லுவார்கள், ரெண்டு பேற்ற பலம் என்ன பலவீனம் என்று நாங்கள் சுருக்கமாக உங்களுக்கு இருக்கிற நேரத்தை மிச்சப்படுத்த மிக சுருக்கமாக உங்களோட டேட்டாவை மிச்சப்படுத்தி நேரத்தை மிச்சப்படுத்தி டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் சொல்லி முடிச்சிடுறேன். இதில் யார் பலசாலிகள் என்று நாங்கள் பார்க்கக்குள்ள ஈரான் வந்து இஸ்ரேலோடு ரெண்டு பேற்ற பலமும் என்று ஒப்படையக்குள்ள நாடு என்ற ரீதியில், அதாவது பரப்பளவு என்று பார்க்கக்குள்ள ஈரான் மிகப்பெரிய நாடு, சனத்தொகையிலையும் ஈரான் அதிகமான ஆட்கள் தான் இருக்கிறார்கள். அது தவிர இஸ்ரேல் அதனுடைய பாதுகாப்புக்காக வரவு செலவு திட்டத்தை அதிகமாக செலவழிக்கிறார்களாம் இஸ்ரேல் என்று சொல்கிறார்கள். இந்த கடந்த 2022 2023 ஆகிய ஆண்டுகளில் மட்டும் ஈரான் பாதுகாப்பு பட்ஜெட் வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் பாதுகாப்புக்கென்று ஒதுக்கின தொகை எவ்வளவு தெரியுமா? 740 கோடி அமெரிக்க டாலர்கள். 740 கோடி அமெரிக்க டாலர்களை அவர்கள் பாதுகாப்புக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் பட்ஜெட்டில். அதே மாதிரி இஸ்ரேல் எவ்வளவு ஒதுக்கி இருக்குன்னு சொல்லி சொன்னால் 1900 கோடி, கிட்டத்தட்ட 3 மடங்குன்னு சொல்லலாம். 1900 கோடி 1900 அமெரிக்க டாலர்களை அது ஒதுக்கி இருக்கிறது. இஸ்ரேலிலே 340 இராணுவ விமானங்கள் இருக்குது இஸ்ரேலில். இங்கே ஈரானில் வந்து 320 தான் இருக்குது. அதே போல் இராணுவ பலம் என்று பார்க்கக்குள்ள இஸ்ரேலிலிருந்து கிட்டத்தட்ட 2100 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஈரான் இருக்குது. அப்போ ஏவுகணைகள் தான் ஈரானை தாக்குறதுக்கு இஸ்ரேலுக்கு இருக்க ஒற்றை வழி ஏவுகணை தாக்குதல் தான். ஈரான் ஏவுகணை திட்டம் மத்திய கிழக்கில் மிகப்பெரியதாகவும் மிகவும் மாறுபட்டதாகவும் இருக்கிறதாக இந்த இராணுவ ஆய்வாளர்கள், யுத்தம் தொடர்பாக ஆராய்கின்றவர்கள் சொல்லுகிறார்கள். இனி ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கடந்த 1900 உங்களுக்கு தெரியும், இந்த ஈரான் ஈராக் சண்டே அண்டு நெடுக நியூஸில் முதல் நாங்கள் அப்போ ரேடியோ தான் கூட இருந்தது. எடுத்த உடனேயே இந்த சண்டே என்றா உலக செய்தி என்றால் ஈரான் ஈராக் செய்தி தான் பெறும். அது 1980லேருந்து 98 வரைக்கும் அந்த சண்டை நீடித்தது. அந்த சண்டையின் போது அவர்களுக்கிடையில், அதாவது ஈரான் வந்து அதனுடைய ஏவுகணை கட்டமைப்பை ட்ரோன் போன்றவற்றை மிகவும் பலப்படுத்தியதாக அந்த நேரத்தில் இருந்தவர்கள் அதனுடைய அனுபவத்தினூடாக பலப்படுத்தி இருக்கிறார்கள். ஈரான் குறுகிய மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளை, ட்ரோன்களை வைச்சிருக்கிறது. அவற்றில் அதில் தான் கிட்டடியில் ஒரு தாக்குதல் நடந்ததான இஸ்ரேல் மீது ஏவினார்கள் தானே, அது அந்த ட்ரோன்களை தான் ஏவினதாக சொல்லப்பட்டது. இஸ்ரேலின் பெரிய நன்மை அதன் விமானப்படை தான். இஸ்ரேலின் விமானப்படை மிகவும் பலமானது. உங்களுக்கு தெரியும், இந்த காசா முனையிலே பாலஸ்தீனத்தின் மீது எல்லாம் தாக்குதல் நடத்தியது, அவர்களுடைய வீரியத்தை காட்டியது படை, அதாவது ஏர்ஃபோர்ஸ் வீரியத்தை காட்டினது. எனவே ஈரானில் உள்ள முக்கிய இலக்குகளுக்கு எதிராக அது அந்த வான்வழிக்குள்ளாலேயே அது பாதைகளை தேடியெல்லாம் வந்து அட்டாக் பண்ற அளவுக்கான தொழில்நுட்பத்தை இஸ்ரேல் வைத்திருக்கென்று சொல்கிறார்கள். அதால குறிப்பிட்ட ஒரு அதிகாரியை கூட கொல்லலாம். இப்போ கந்தசாமியை அல்லது கந்தையாவை கொல்லணும் என்று சொல்லிச்சுன்னா அவர் இருக்கிற முகவரிகள் அந்த இதெல்லாம் எடுத்து சரியாக அதை நோக்கிய தாக்குதலை நடத்தலாம் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரேல் நினைத்து என்று சொல்லி சொன்னால் ஈரானுடைய எண்ணெய் கிணறுகளை கூட தாக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஈரானுடைய கடற்படை 220 கப்பல்கள், ஈரான் கடற்படையில் 220 கப்பல் இருக்குது. ஆனால் இஸ்ரேலிட்ட வெறும் 60 கப்பல் தான் இருக்குதாம். சைஃபர் தாக்குதலை பொறுத்தவரை ஈரான் இழப்பதை விட இஸ்ரேல் மிக அதிகமாக இழக்கும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இனி இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பு ஈரான் பாதுகாப்பு அமைப்பை விட தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார்கள். நான் முதல் சொன்னது மாதிரி நிலத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈரான் இஸ்ரேலோட மிகப்பெரிய நாடு. சனத்தொகையும் அப்படித்தான், கிட்டத்தட்ட 8.75 கோடி, 8.9 கோடி மக்கள் ஈரானில் இருக்கிறார்கள். இஸ்ரேலிலே வெறும் 1 கோடி மக்கள் தான் இருக்கிறார்கள். இந்த 1 கோடி மக்கள்லாம் கனவேருக்கு கண்ணுகளை விரலை விட்டு ஆட்டுறன்னு சொல்ற மாதிரி ஆட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேலை விட 6 மடங்கு அதிகமான இராணுவ வீரர்களையும் வச்சிருக்குது. ஈரானிட்ட 6 லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். இஸ்ரேலிட்ட 1.7 லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். இது நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட இஸ்ரேலினுடைய சனத்தொகைக்கும் ஈரானுடைய இராணுவ தொகையும் கிட்டத்தட்ட சமன்கின்ற அளவுக்கு இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். இப்ப சரி, என்ன முக்கியமான விஷயம் என்று சொல்லி சொன்னால், வளைகுடால நடக்கிற யுத்தத்தால் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நாங்கள் சும்மா இருந்துட முடியாது. இப்ப எங்களுக்கு உடனடியாக வரக்கூடிய இரண்டு பிரச்சனைகளை பார்க்கலாம். ஒன்று, வளைகுடா இன்னும் இறுக்கமாகி யுத்தம் சண்டை இன்னும் இறுகி பெருக்கும் என்று சொல்லி சொன்னால் மசகு எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக இவை வச்சிருக்கிற சூத்திரம் இருக்குதானே, இந்த எங்களுடைய பெட்ரோல் டீசல் மண்ணெண்ணெய்க்கு விலைக்கு ஒரு சூத்திரம் வைத்திருக்கிறார்கள். அது சில வேளைகளிலே அந்த சூத்திரம் மாற்றப்படலாம். மசகு எண்ணெய் என்ற விலை வந்து என்று சொல்லி சொன்னால் அரசாங்கம் அதை பொறுப்பேற்கிற அளவுக்கான நிதி வல்லமை வைத்த இல்லை அனுர அரசிட்ட. ஆகவே எரிபொருளுடைய விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எரிபொருளுடைய விலை அதிகரிக்குமாக இருந்தால் எல்லா பொருட்களுடைய விலையும் அதிகரிக்கும். இது ஒரு சிக்கலான விடயம். இன்னும் ஒரு விடயம், இப்பொழுது மின்சாரத்தை வந்து 15% உயர்த்தி இருக்கிறார்கள். உடனே அந்த பேக்கரி உரிமையாளர்கள், உணவக உரிமையாளர்களுடைய சங்கம் எல்லாம் சொல்லுது, உணவு உற்பத்திக்கு கரண்ட் கூட தேவைப்படுறபடியால் எங்களுக்கு அதிகமான விலைக்கு உணவை விற்க வேண்டிய விஷயம் வரப்பு. ஆக உணவு உற்பத்தி செய்கிற எல்லா ஃபேக்டரியும் கரண்ட் விலை கூட்டினபடியாக அவர்கள் இனி உற்பத்தி விலையை கூட்ட உணவுப் பொருட்களுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் வளைகுடா யுத்தமும் வந்து அங்கே மசக எண்ணெயும் விளைச்சுதண்டா தலை தப்பினது தம்பிரான் புண்ணியம் என்று இருக்கிற எங்களுக்கு அப்படி இப்படி என்று முடிச்சோன்று இருக்கிற எங்களுக்கு நாங்கள் இனி எப்படி சொல்ல வேண்டி வரும் என்று சொல்லி சொன்னால், மரத்தால் விழுந்தானா மாடுறி மிதிச்ச மாதிரி என்ற நிலைக்கு போயிடுவோமோன்னு தெரியல. அடுப்புக்கு கிடந்து நெருப்புக்கு போகிற மாதிரி இல்லாமல் இருக்கணும். வளைகுடா யுத்தம் தொடரக்கூடாது, மக்கள் அழியக்கூடாது என்ற விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு மீண்டும் சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.